எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்லப் போகிறேன் தொகுப்பின் இருபத்தி இரண்டாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை தோல்வியை மட்டுமே தழுவி வெற்றியை அடைய முயற்சிக்கும் ஒருவருக்கு இந்த கதை ஒரு பாடமாக இருக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு குரு இருக்காரு. அந்த குரு வந்து தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. சீடர்கள்லாம் ரொம்ப பெரிய சீடர்கள்லாம் இல்ல, ஒரு இள வயது மாணவர்கள், ஒரு ஏழு எட்டு வயசு அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கு எல்லாருமே கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் ரொம்ப சேட்டைக்கார பையனா இருக்கிறான். அவனை கூப்பிட்டு கேட்கிறாரு, உனக்கு புரியலையா இல்ல பிடிக்கலையா, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த குரு கிட்ட அவன் சொல்றான், எப்படி யாரு பண்ணாலும், அதாவது வாழ்க்கையில முன்னேறது எப்படின்னு தான் அவர் பாடம் எடுத்துட்டு இருப்பாரு. எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறதுன்றதை வந்து விதி தான் தீர்மானிக்கும், நம்ம எப்படி தீர்மானிக்க முடியும், நம்ம என்னதான் பண்ணாலும் விதி தான் தீர்மானிக்கும் அப்படின்னு அந்த பையன் வந்து ஒரு ஆசிரியர் கேட்டதுக்கு வந்து ஒரு லெத்தாஜிக்கா பதில் சொல்றான். அதை வந்து கேட்டுட்டு ஆசிரியர் சிரிச்சுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவனும் விளையாட்டுத்தனமா குறும்புத்தனமா இருக்கிறான். சாயங்காலம் வந்து ஒரு மலைக்கோயில் இருக்கு. அந்த மலைக்கோயில்ல ஒரு பூஜை இருக்குன்னு சொல்லிட்டு குரு எல்லாரையுமே கூட்டிட்டு போறாரு. கோயிலுக்கு போயிட்டு கீழே வர்ற வழியில ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல வந்து ஒரு குரங்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. இவன் பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்ப வந்து இவரு குரு என்ன பண்றாருன்னா, அந்த துடுக்கான பையன் இருக்கிறான் இல்லையா, அந்த பையனை கூப்பிட்டு வாப்பா இங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு அவர் கையில ஒரு கூடை இருக்கு. அந்த கூடை முழுக்க நாவல் பழங்கள் இருக்கு. இந்த நாவல் பழத்தையும் இந்த கூடையும் நீ எடுத்துட்டு போ. நீ எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து அந்த குரங்கு இருக்கு இல்லையா, அந்த குரங்குக்கு வந்து இதை கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த நாவல் பழம் எல்லாத்தையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த கூடையை மட்டும் வாங்கிட்டு வா, இதுதான் உனக்கான வேலை இன்னைக்கு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பையன் தான், அவனுக்கு தான் வந்து கவனிக்கிறது தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த மாதிரி சேட்டைத்தனமான விஷயங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறான். போயிட்டு அந்த மரத்துல இருக்கிற குரங்கு கிட்ட இவன் அந்த பழத்தை கொடுக்கும்போது அந்த குரங்கு சந்தோஷமா வாங்கிக்குது. ஏன்னா பழம்னா குரங்குக்கு பிடிக்காமையா போயிடும். அதனால நாவல் பழத்தை வாங்கிக்குது. வாங்கிட்டு இப்படி சாப்பிடும்போது அது வந்து நல்ல ஒரு சேஃபான பிளேஸ்ல உட்காந்து நல்ல கூடையை கிட்ட வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடுது. அப்படி சாப்பிடும்போது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பழங்கள் வந்து அப்படியே கீழே சிதறிடுது. அதை பார்த்த ஒரு பதட்டத்துல இன்னும் நல்லா கெட்டியா அந்த கூடையை பிடிச்சிக்கிட்டு அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்ப வந்து ஒரு பதட்டமா அந்த பையனையும் பாக்குது, பழத்தையும் பாக்குது, கூடையும் பாக்குது. இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது கீழே விழுந்த பழத்தை பாக்குது, ஒண்ணு கடிக்குது, கீழே விழுந்து பாக்குது, கடிக்குது. இப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பதட்டத்துல என்ன பண்ணுதுன்னா அந்த கூடையோட கீழே விழுந்துருது அந்த பழம் ஃபுல்லா. அதை பார்த்த பதட்டத்துல இன்னும் என்ன பண்ணணும், அந்த குரங்கு மேல இருந்து விழும்போது உம் மேல இருந்து அந்த பழத்தை எப்படியோ எடுக்க ட்ரை பண்ணோம். அப்ப அதுவும் கீழே விழுந்து அந்த பழத்து மேல விழுந்து அந்த பழம் எல்லாம் வீணாயிடும். அப்புறம் ஏதோ கிடைச்ச ஒண்ணு ரெண்டு சாப்பிட்டுட்டு அந்த குரங்கு ஓடி போயிடும். அப்புறம் அந்த கூடையை எடுத்துட்டு மாணவன் வந்து சொல்லுவான், இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லுவாருன்னா, பாவம் விதி என்ன பண்ணும் அந்த குரங்கு மட்டும் அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், அது எப்படி ஆசிரியரே, இப்ப வந்து அந்த குரங்கு தானே அது எல்லாத்தையுமே கீழே தள்ளிடுச்சு பதட்டத்துல, அது எப்படி விதின்னு சொல்ல முடியும், அந்த குரங்கோட தவறு தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். அப்போ வந்து நீ காலையில ஒரு கேள்வி கேட்ட இல்லையா என்கிட்ட, வாழ்க்கையில வந்து முன்னேறது எப்படின்னு நான் கிளாஸ் எடுக்கும்போது நீ சொன்னல என்கிட்ட வா விதி தான் வந்து முக்கியம், அதுதான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணணும், நம்ம எதுக்கு கவனிக்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இதுவும், அந்த குரங்கு பண்ண தப்பு தான் நம்மளும். அந்த குரங்கு வந்து என்ன பண்ணிருக்கணும்னா சாப் எல்லா பழத்தையும் பொறுமையா வச்சு சாப்பிட்டு இருந்திருக்கலாம். அதுகிட்டயே எல்லாமே இருக்கும் போதும் அது இழந்ததை நினைச்சுதான் இது பண்ணுச்சு தவிர கிடைக்காததை நினைச்சு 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 இருந்ததை விட்டு கோட்டை விட்டுருச்சு. அதே மாதிரிதான் மனிதர்களும், அது வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் மனிதனுடைய தவறு தானே தவிர விதியோட மேல நம்ம பழி சொல்றது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு வீண் வேலைன்னு தான் சொல்லுவேன். நம்ம தொண்ணூறு பர்சன்டேஜ் நம்ம தான் ட்ரை பண்ணோம், அதுல வர்ற தோல்விகளை எப்படி நம்ம கையாளுறோம், எப்படி நம்ம வந்து அதை சுச்சுவேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றோம், எப்படி அதை நம்ம கடந்து போகணுன்றது எல்லாமே நம்ம தான் டிசைட் பண்ணணும். அதனால தொண்ணூறு பர்சன்டேஜ் அதோட மனிதனுடைய முயற்சி தான் இருக்கு, மீதி பத்து பர்சன்டேஜ் தான் நீ சொன்ன அந்த விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மாணவன் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிச்சிருங்க குருவே, இனி வந்து நான் என்னுடைய ப பாடம் பயிற்சி இதுலலாம் நான் கவனம் செலுத்துவேன், அந்த தொண்ணூறு பர்சன்டேஜை நான் தவற விட மாட்டேன், என்னுடைய தோல்விகள் மூலமாவே நான் எல்லாத்தையுமே கத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். குருவும் அவனை வந்து மன்னிச்சு இனிமேல் கரெக்டா இருப்பா அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த குரங்கு மாதிரி தான் நம்மளும் அஹ் அந்த இழந்ததையே நினைச்சு நினைச்சு வந்த ஏதோ ஒரு தோல்வி வந்தது அதையே நினைச்சு நினைச்சு வெற்றிக்கான பாதையை நோக்கி போகாம ஆஹ் அதையே நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு மீதி இருக்கிற அந்த வாழ்க்கை பாதையில நம்ம சரியான முடிவை எடுத்து போக போக முடியாம போயிடும். அதனால நம்ம வரும்போதே பிரச்சனைகள் வரும்போதே அதை சமாளிச்சு சரியான முடிவை எடுத்து அந்த சூழ்நிலைகளையும் கையாளுற அளவுக்கு தெரிஞ்சதுன்னா வெற்றி கண்டிப்பா நிச்சயம். வெற்றியை நம்ம எப்படி வாழ்க்கையில அடைவதற்குன்றதுக்கான வழி இந்த கதையில இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த குரங்காவே நம்மள கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த சூழ்நிலைகளை நம்மளுக்கு ஏத்த மாதிரி நம்ம கற்பனை பண்ணி பார்த்தாலே நம்ம என்ன பண்ணிருக்கோம் என்ன தவறு பண்றோன்றது நல்லா தெரியும். அதுதான் இந்த கதையோட கருத்து. நன்றி.